ஒரு 30 வருஷம் 25 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இஸ்லாத்தை தழுவி ஒருத்தவர் வர்றாரு, ஒருத்தவர் இஸ்லாத்தை பற்றி சொல்றதுன்னா அப்படின்னா என்னன்னு கேள்வி கேட்பாங்க. இஸ்லாமியர் அல்லாதவர்களுக்கு இஸ்லாத்தை சொல்லக்கூடிய நிலைமை இல்லை. இன்னும் சொல்ல போனா இஸ்லாத்தை தழுவி யாராவது வர்றதாக சொன்னா பயப்படுவாங்க. நம்ம ஆளுக்கு அவங்க இல்லை, யாராவது ஒருத்தர் நான் இஸ்லாத்தை தழுவுறேன்னு சொன்னாருன்னு வைங்களேன், ஏங்க இஸ்லாத்தை தழுவுறீங்க போங்க, எங்களுக்கு போலீஸ் ஏதாவது பிடிச்சிட்டாங்கன்னா என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி பயந்து நடுங்குவாங்க. அப்படிப்பட்ட நிலை இருந்தது. எந்த அளவிற்கென்றால், உங்களுக்கு இன்னும் தெளிவாக சொல்வதாக இருந்தால் நானே அதை அனுபவப்பட்டிருக்கேன். 1998 99 நான் வந்து ஐடிஐ படிக்கக்கூடிய நேரத்தில் ஒரு சகோதரன் இஸ்லாத்தை எடுத்து வைக்கிறோம். கூட படிக்கக்கூடிய சக மாணவனுக்கு. அந்த பையன் இஸ்லாத்தை எழுத்துக்கிறேன், நான் முஸ்லீம் ஆயிடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த சகோதரன் வந்து நிறைய எக்கச்சக்கமான கேள்விகள் எல்லாம் கேட்டார். நாத்திகத்திலிருந்து நிறைய கேள்விகள், அதே மாதிரி வந்து கிறிஸ்தவம் தான் சரியான என்ற ரீதியில பைபிளை படித்து விட்டு நிறைய கேள்விகள், எல்லாத்துக்கும் வந்து சகோதரர் PJ அவர்களுடைய இயேசு இறைமகனா, இதுதான் பைபிளு, இது போன்ற புத்தகத்திலிருந்து விளக்கம் கொடுத்தோம். விளக்கம் கொடுத்து அப்போ வந்து அவர் கரெக்டாக விளங்கிக்கிட்டு நான் இஸ்லாத்தை தழுவிடுறேன், திருமறை Quran இறைவனுடைய வேதம் என்பதில் எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு, அல்லாஹ் ஒருத்தனை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்பதை நான் விளங்கிக்கிட்டேன், நான் இஸ்லாத்தை தழுவிடுறேன் அப்படின்னு சொல்றாரு. இப்பயே நான் தொலை வர்றேன், என்னை தொலை கூட்டிட்டு போங்க அப்படின்றாரு. தொலை கூட்டிட்டு போங்க அப்படின்னா அப்போ வந்து நம்ம வரலாற்றி தொழுகிறோன்னு அங்கே பெரிய ஏழரை ஓடிக்கிட்டு இருக்கு பள்ளிவாசல்ல, நம்மளை அடிச்சு விரட்டிக்கிட்டு இருக்காங்க. சுன்ன ஜமாத் பள்ளிவாசல்ல போய் தொழுகிறோம், விரலை செஞ்சு தொழுகிறோம். தொழுது முடிச்சவனையுமே வந்துக்கிட்டு எந்திரிச்சுக்கிட்டு, ஏய் எவன்டா அவன் விரலாசத்தி தொழுகிறது, அதான் என் பக்கத்துல தான் உட்கார்ந்துருந்தான் அந்த ஆளு, எந்திரிச்சுக்கிட்டு எவன்டா அவன் தொழுது அப்படின்னு கேட்கலாம். நான் தான் தொழுது, என்கிட்ட கேட்க வேண்டியது தானே நீனு, எந்திரி பயமுறுத்துறாங்களாம். அப்படி அந்த மௌனை இந்த மௌனை எங்க அம்மா இப்படிதான் திட்டு புல்லா பள்ளிவாசலுக்குள்ளங்க. பள்ளிவாசல்ல கடமையான தொழுது முடித்த பிறகு தொழுது முடிச்சவனையும் எந்திரிச்சு வந்து ஒரு தோறு பேசுறாரு பாருங்க, எல்லாம் வந்து ஒரே பொன்மொழிகளா உதிருது. அந்த அவனை இவனை எப்படா நீங்க வந்துக்கிட்டு தொழுக போச்சிங்க, எவன்டா வரலாட்டுனது அப்படின்னு சொல்லிட்டு, எவனா விரலாட்டுனீங்கன்னா விரலை உடைச்சிருவேன், கையை வெட்டுவோம் அவனை இவனை அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாரு. அப்ப நம்ம ஒன்றும் பேசிக்கிறல, வெளியே வந்து பார்த்தா அப்படி திட்டின ஆளுக்கு தாடியே இல்லை, டோட்டலாக ஃபுல் ஷேவில் இருக்காரு. அப்போ கேட்குறேன், திட்டுறாரு யாருங்க இவர், இந்த ஆள் திட்டிக்கிட்டு இருக்காருங்க. அவரா? அவர் தான் வந்து காதர். காதர்னா அவர் தான் ஜமாத்தினுடைய தலைவர். வெறும் காதர்னு சொன்னால் அவரை தெரியாதான். அப்போ என்னன்னு சொன்னால் தெரியும்? வட்டி காதர்னு சொன்னாதான் அவரை தெரியும். வட்டி காதர், வட்டி எதுக்குங்க வட்டி காதர்னு சொல்றீங்க? வட்டி கூட்டு சம்பாதிக்கிறாருலங்க அவர் தாங்க. அவர் தான் ஜமாத்தினுடைய பள்ளிவாசனுடைய தலைவர் முத்தவல்லி. அவங்க என்ன செய்யறாங்க, எவனாவது விரலாட்டினீங்க வெட்டி போடுவேன்டா வெட்டி அப்படின்னு சொல்லி திட்டுறான். அப்போதான் ரகலையாகி பஞ்சாயத்து முடிஞ்சு திட்டு வாங்கிட்டு நேராக இங்கே ஐடிக்கு வர்றேன். அந்த பையன் நான் இஸ்லாத்தை தழுவுறேன்றான். இப்பயே என்னை தொழுவை கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு அசர் தொழுகைக்கு வர்றேன்றான். இல்லடா இப்போதான் அடிச்சு விரட்டி இருக்காங்க, இப்போ திருப்பி கூட்டிட்டு போனோம்னா பின்னிடுவாங்களடா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைப்பா நான் உனக்கு வெள்ளிக்கிழமை நீ என்ன செய்யணும், வேற ஒரு இடத்துக்கு நான் கூட்டிட்டு போறேன் உன்னைய, அங்கே வந்து Thowheedh மர்கஸுக்கு கூட்டிட்டு போறதுக்கு சொல்றேன், வெள்ளிக்கிழமை நீ என்ன செய்ய வா நம்ம போவோம். இல்லை இல்லை நான் இப்பயே வரணும், என்னை இப்பயே கூட்டிட்டு போ அப்படின்றான். சரி அல்லா மேலே பாரத்தை போட்டு கூட்டிட்டு போவோம்னு போயாச்சு. போய் அசரு வந்து 2 ரக்காயத்து முடிஞ்சு 3வது ரக்காயத்து ஓடிக்கிட்டு இருக்கு. போய் சேர்றோம். அவனு வந்து நான் தொழுவுனா ஒளி செய்யறதெல்லாம் கையை காலெல்லாம் கழுவுறது எப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு ஏமா உள்ளே என்ட்ராயிட்டோம். உள்ளே என்ட்ராகி ருக்குவில் இருக்காரு இமாமு, நம்மளும் ருக்குவில் போனால் அவனும் குனிகிறான். நிமிர்ந்துட்டு கையை தூக்குறோம்ல, கையை தூக்குறதெல்லாம் அவனுக்கு தெரியாதுல்ல. இப்போதான் அவன் முத முதல்ல ஒருத்தன் அப்போதான் இஸ்லாத்தை தழுவி வர்றான். அவன் தான் அவனுடைய வாழ்க்கையிலேயே முதல் தொழுகை. அப்படி இருக்கிற நிலையில அப்போ வந்து அவன் வந்து கிட்ட கையை தூக்குறது அவனுக்கு தெரியல. அப்படி கையை தூக்குறது போல இப்படின்ட்டான். அதோட பார்த்தாங்க, தொழுகிறப்பயே கவனிக்கிறாங்க, எவனோ ஒருத்தன் வந்துக்கிட்டு வில்லங்க பார்ட்டி ஒருத்தன் இருக்கான், அவன் பக்கத்துல ஒருத்தன் என்ன தொழுகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து எல்லாம் கணிக்கிறாங்க. 2 ரக்காயத்து சலாம் கொடுத்து முடிஞ்சாச்சு, 4 ரக்காயத்து அவரு இமாம் முடிச்சுட்டாரு. நம்ம 2 ரக்காயத்து திருப்பி தொழுவணும்ல, எந்திரிச்சு மறுபடியும் ருக்குல இருந்து நிமிர்றப்ப இப்படின்றேன், அவன் அப்படின்றான். மறுபடியும் பார்த்தாங்க, சொல்லு சலாம் கொடுக்க போறோம், சுத்தி நிக்கிறாங்க, ரெடியா நிக்கிறாங்க. போச்சுடா அன்னைக்கு ரணகலம் இருக்க போற அன்னைக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அப்படின்னு சலான் தான் கொடுத்தேன். எந்திரிச்சாங்க, ஏண்டா டேய் எவனடா கூட்டிட்டு வந்த நீனு அப்படின்னு சொல்லி அவனை அடிக்க பாஞ்சு அந்த பையனை இப்போ பிடிச்சி தடுத்து நான் தடுத்து கேட்குறாங்க, பேர் என்ன பேர் என்ன சொல்லு பேர் என்ன சொல்லு பேர் என்ன சொல்லுன்றான். அந்த பையன் அப்படியே நடுங்கிக்கிட்டு முத்து விநாயகம்னால, முத்து விநாயகமா என்னடா சொல்ற, முத்து விநாயகத்தை கூட்டிட்டு வந்திருக்க என்னடா இவன் ஏன்டா கூட்டிட்டு வந்த, ஏன்டா ஏற்கனவே நீ பண்ற பஞ்சாயத்தை பார்த்தா எங்களை திருப்பி உள்ள தூக்கி வைக்கிறான்னு நீ ஐடியா பண்ணிட்டியாடா? இவன் இஸ்லாத்தை தழுவுவான், போலீஸ் வந்து என்கொயரி பண்ணும், போலீஸ் வந்து விசாரிச்சாங்கன்னா எவன்டா போவா உள்ள? பாருங்க, ஒருத்தன் இஸ்லாத்தை தழுவுனான்னு சொன்னதுக்கு என்னம்மா அவன்கிட்ட 2 கோடி ரூபா கொள்ளையடிச்சிட்டு போனா அவன் எப்படி பதறுவானோ, கொள்ளையடிச்சுட்டாங்கடா என் பணத்தை இப்படி பதறாங்க. இஸ்லாத்தை தழுவிட்டியா, என்னடா சொல்ற, முஸ்லீமா போறியா, எங்களை தூக்கி உள்ள வைக்க பாக்குறியா, திட்டம் திட்டுறியா உள்ள வைக்க? மதுரையில் நடந்த கூத்துங்க அம்புட்டும் கண் கூட அனுபவிச்சோம். அப்போ வந்து ஒருத்தன் இஸ்லாத்தை தழுவி வர்றத இந்த கபர் வணங்கிகள் என்ன நிலைமையில வச்சிருந்தாங்கன்னு தெரியுதா உங்களுக்கு? இப்போ அசால்ட்டா கலிமா சொல்லிட்டு இஸ்லாத்தை தழுவுறதெல்லாம் சர்வ சாதாரணம். அப்படி வந்து ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் இஸ்லாத்தை தழுவுகின்றார்கள், ஒவ்வொரு ஜிம்மாக்களையும் இஸ்லாத்தை தழுவுகின்றார்கள். சர்வ சாதாரணம் நடக்குதா? மக்கள் சார சாரையா வர்றாங்க. ஆனால் அந்த காலகட்டம் எப்படி இருந்துச்சுன்னா, இஸ்லாத்தை தழுவுவதாக ஒருவன் சொன்ன பொழுது கைகாலெல்லாம் நடுங்கிக்கிட்டே கேட்கிறார் அந்த ஆளு, சொல்லிக்கிட்டு அடிக்க போய் கடைசியில் பிரச்சனை வந்து அதுக்கப்புறம் என்ன, ஒருத்தன் இஸ்லாத்தை தழுவி வர்றான், இவனை போய் அடிக்க வரீங்களா, நீங்களாம் மனுஷங்களாடா நீங்கெல்லாம் என்று சொல்லி பயங்கரமா ஃபைட் பண்ணி அப்புறம் அவனை கூட்டிட்டு போனா அவன் பயந்துட்டான். அப்பதான் அவன் இஸ்லாத்துக்கு வர்றேன்னவனை அடிக்க இத்தனை பேரும் சுத்திக்கிட்டு அடிக்க போனான்னா என்ன ஆகும்? அவன் பயந்துக்கிட்டு வேணாம், என்ன இப்படி அடிக்க வர்றாங்க, இஸ்லாத்தை தழுவுறது அவ்வளோ பெரிய குற்றமான அவன் கேட்கறான் இந்த பையன். அதோட வந்து அவருக்கு வந்து அந்த சகோதரனுக்கு எல்லாத்தையும் எடுத்து சொல்லி ரெண்டு பஞ்சாயத்து என்ன, இவர்கள் வந்து கபூர் வணங்கிகள் என்னென்னலாம் செய்கிறாங்க எல்லாத்தையும் எடுத்து விளக்குனதுக்கு அப்புறம் தான் அப்போ உன்னையே தொழு விட மாட்டாங்களோ. அப்ப அவன் கேட்டான், அவன் எனக்கே இந்த நிலைமை தான், அப்புறம் உனக்கு மட்டும் என்ன பட்டு கமலமா விரிப்பாங்க, உனக்கும் அடிதான் எனக்கும் அடிதான் அப்படின்னு. அப்போ உன்னையே அடிப்பாங்கன்னா என்னைய அடிச்சா பிரச்சனை இல்லைன்ட்டான். அப்ப அந்த அளவுக்கு நிலைமை இருக்கின்றது என்றால், இருந்தது என்றால், அப்ப இப்படிப்பட்ட ஒரு எழுச்சி வந்தது என்ன காரணம்? இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை சரியான முறையில போய் சொல்லி நாம செய்த இந்த பிரச்சாரத்தினுடைய விளைவு அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையை கொண்டு மக்கள் சாறை சாறையாக வர்ற.